வணக்கம். யார் இந்த பிரம்மச்சாரி? பிரம்மச்சாரியத்தை பற்றி நான் பேசுகிறேன். பிரம்மம் என்றால் இந்த ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்தது தான் பிரம்மம். இப்போ பிரம்மச்சாரினா இந்த பிரம்மத்தை ஆச்சாரம் பண்ணுறது, அதாவது தன்வசமாகுது, இல்லை தன்னை அந்த பிரம்மத்துக்குள்ளே வசமாகுது, இந்த உலகத்துக்குள்ளே தன்னை உணர்ந்துருது, இதுதான் பிரம்மச்சாரி. எவன் ஒருத்தன் சூன்ய பதவியை எவன் அடையிறானோ அவன் தான் பிரம்மச்சாரியத்தை, பிரம்மத்தை ஆச்சாரம் பண்ணவன்னு அர்த்தம். பிரம்மச்சாரினா நீ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், கல்யாணம் பண்ணாமல் குழந்தை குட்டி பெற்றுக்காம அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்தது வந்து பிரம்மச்சாரின்னு நம்ம நினச்சின்னுக்கிறோம். ஆனால் உண்மையிலே பிரம்மச்சாரி என்பது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் தனக்குள்ளே இருக்கிற பிரபஞ்சத்தை எவன் ஆச்சாரம் பண்ணுறானோ அவன் பேர் பிரம்மத்தை உணர்ந்தவன், அவனும் பிரம்மச்சாரி என்று பெயர் சூட்டப்படுகிறது. மற்றபடி நீ நினைப்பது போல் திருமணம் செய்யாமல் இருப்பதனாலோ இல்லை குழந்தைகள் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதனாலோ ஒரு பிரம்மச்சாரி என்ற பெயர் வருவதில்லை. தனக்குள்ளே இருக்கிற இயக்கமாக இருக்கிற ஒரு பொருளை எவன் ஒருத்த தன்வசமாகறானோ அதுதான் பிரம்மச்சாரின்ற அர்த்தத்தை குறிக்கிற மெத்தடு தான் இந்த பிரம்மச்சாரி. நிறைய பேர் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கின்னு கல்யாணம் பண்ணாமே சுற்றின்னு இருக்குதுங்க. என்னத்தான் சொல்கிறது நம்ம? இந்த வீடியோ பார்த்தா வச்சு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் பண்ண மாட்டேறீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க. அப்புறம் அடுத்த வீடியோ போகிறதுக்கு என் மனசு வர மாட்டேங்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எனக்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஏதாவது பண்ணணும், உங்களுக்கு கமெண்ட் பண்ணணும், டிஸ்கிரைப் பண்ணணும், எதனா ஒன்று செய்யணும். எதுவுமே செய்யாமல் பார்த்துருந்தா உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா இல்லை அடுத்த வீடியோ போடலாமா வேணாமான்னு நானே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.